سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்தான். அதிலே சிறந்த படைப்பாக மனித படைப்பை படைத்திருக்கிறான். அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக பல நபிமார்களை அனுப்பினான். அதிலே நம்மளுக்காக அனுப்பப்பட்ட நபிதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் தான் அல் குர்ஆன். இந்த குர்ஆனை நாம் தினமும் ஓத வேண்டும். இந்த குர்ஆனை நாம் தினமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த குர்ஆனை நாம் தினமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த குர்ஆனை நாம் எவ்வாறு ஓத வேண்டும்? இந்த குர்ஆனை நாம் காலையிலும் தஹஜ்ஜத் நேரத்திலும் மகரிப்பிலும் ஓத வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உள்ளத்தில் அந்த குர்ஆன் பதிகிறது. அந்த மகரிப்பிலும் தஹஜ்ஜத் நேரத்திலும் தான் நாம் இந்த குர்ஆனை ஓத வேண்டும். அல்லாஹ் இந்த குர்ஆனை அல்லாஹ் அழகாக படைத்திருக்கிறான். இந்த குர்ஆனை நாம் அழகிய முறையில் ஓத வேண்டும். இந்த குர்ஆனை நாம் சுத்தத்தோடு ஓத வேண்டும். இந்த குர்ஆனை தூய்மையோடு அந்த குர்ஆனை தொட வேண்டும். ஒது செய்துவிட்டு குளித்துவிட்டு இந்த குர்ஆனை தொட வேண்டும். இந்த குர்ஆனை ஓதியவர்களுக்கு நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆன் சிபாரிசு செய்கிறது.
இந்த குர்ஆனில் உள்ள அல் பக்ரா என்னும் அத்தியாயத்தையும் ஆல இம்ரான் என்னும் அத்தியாயத்தையும் யார் ஓதுகிறாரோ அவர்களுக்காக நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆன் பரிந்துரை செய்வதற்கு போட்டி போடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த குர்ஆனை நாம் சுத்தத்தோடும் தூய்மையோடு ஓத வேண்டும். இந்த குர்ஆனை கற்று நாம் பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறவரே நான் உயர்ந்தவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த குர்ஆனை நாம் எவ்வாறு ஓத வேண்டும்? இந்த குர்ஆனை ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு நன்மை. அதே போன்று திக்கி திக்கி ஓதுபவர்களுக்கு அதில் பல மடங்கு நன்மை கிடைக்கிறது. இந்த குர்ஆனை நாம் தினம்தோறும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த குர்ஆன் ஓதியதற்கு நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு அந்த குர்ஆனை ஓதியவருக்கு அல்லாஹ் தருகிறான். இந்த குர்ஆன் ஓதியவர் தன் தாய் தந்தையருக்கு அல்லாஹ் ஒரு கிரீடத்தை அளிக்கிறான். இந்த கிரீடம் ஒரு ஜொலி ஜொலிக்க இருக்கும். இந்த கிரீடத்தை யார் குர்ஆனை மனனம் செய்து அந்த குர்ஆனை வழிபடி நடக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த அவர்களின் தாய் தந்தையருக்கு இந்த குர்ஆனை அல்லாஹ் இந்த குர்ஆன் ஓதியவருக்கு அல்லாஹ் இந்த கிரீடத்தை கொடுக்கிறான். இந்த குர்ஆனை ஓதியவரிடம் அல்லாஹ் கூறுவான், நீ இந்த படியில் ஒவ்வொரு வசனத்தையும் ஓதிக்கொண்டே செல்வீராக, நீ எங்கே நிற்கிறாயோ அதான் உனக்கு சொர்க்கம் என்று சொல்கிறான். பாருங்கள் எந்த அளவிற்கு இந்த குர்ஆன் ஓதியவருக்கு பல அருட்களை அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த குர்ஆனை நாம் தினம்தோறும் ஓத வேண்டும். இந்த குர்ஆனை நாம் சுத்தமாக தொட வேண்டும். நாம் உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தங்கச்சியை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் இந்த குர்ஆனை எவ்வாறு பேணினார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் வாளை எடுத்துக்கொண்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக சென்றபோது வழியாக சென்ற ஒருத்தவர் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள் என்று சொன்ன பிறகு அவர் திரும்பி வீட்டை நோக்கி நடைகட்டுகிறார். அப்போது இந்த வீட்டை தேடி போகும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டின் முன்னால் கதவை தட்டுவதற்கு நிற்கிறார். அப்போது வீட்டில் உள்ளே குர்ஆன் ஓதும் சத்தம் கேட்கிறது. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கதவை தட்டுகிறார்கள். அந்த கதவை தட்டிய பின்பு அவர்கள் தங்கச்சி அந்த கதவை திறக்கிறார்கள். அப்போது அவர்கள் கையில் வைத்திருந்த குர்ஆனை கேட்கும் பொழுது தூய்மைப்படுத்தி வா என்றார்கள். பாருங்கள் எந்த அளவிற்கு இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு மகத்துவம் கொடுக்கிறார்கள். தூய்மையோடு இந்த குர்ஆனை தொட வேண்டும்.
இந்த குர்ஆன் நாளை மறுமை நாளில் நம்மளுக்காக சிபாரிசு செய்யும். இந்த குர்ஆனை நாம் தினம்தோறும் ஓதி நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தை, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.